உச்சக்கட்ட பரபரப்பில் நடந்து முடிந்த சிஎஸ்கே வெர்சஸ் மும்பை அணிகள் மோதிய இன்றைய மேட்ச். கோபத்தில் கொந்தளித்த தோனி, இதுவரை இப்படி நடந்ததே கிடையாது. அதிர்ச்சியில் உறைந்த ஒட்டுமொத்த ஐபிஎல் அணிகள். அதாவது ஐபிஎல் ரசிகர்கள் பலரும் எதிர்பார்த்த சிஎஸ்கே வெர்சஸ் மும்பை அணிகள் மோதிய போட்டி இன்றைய தினம் மும்பையின் வான்கடே மைதானத்தில் வைத்து தொடங்கியது. மும்பையின் ஹோம் கிரவுண்டான இந்த மைதானத்தில் ரன்கள் மழை மலை மலையாக பெய்யும். அப்படிப்பட்ட இந்த மைதானத்தில் இந்த இரு அணிகளும் குறைந்தபட்சம் இருநூறு இருநூறு ரன்களுக்கு மேல் எடுத்து இந்த போட்டியை உச்சக்கட்ட சுவாரஸ்யமாக்கும் என்ற எதிர்பார்ப்போடு இந்த போட்டி தொடங்கியது. அப்படியாக தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை வென்ற மும்பை அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய சிஎஸ்கே அணியில் ஷேக் ரஷீத் என்பவர் நிதானமான ஆட்டத்தையே தொடங்கினார். அதாவது இவரது இன்னிங்ஸ் என்பது கொஞ்சம் ஸ்லோவாகவே இன்று அமைந்தது. இதுதான் சிஎஸ்கே அணிக்கு இன்று முதல் பேரிடியாகவும் அமைந்தது. ஆனால் அதன் பிறகு இளம் அறிமுக வீரரான ஆயுஷ் மாத்ரே மற்றும் Shivam Dube, அதனைத் தொடர்ந்து ரவீந்திர Jadeja என இவர்கள் அதிரடியாக விளையாட, இதனால் இருபது ஓவர்கள் முடிவில் சிஎஸ்கே அணி நூற்றி எழுபத்தி ஆறு ரன்கள் எடுத்திருந்தது. இந்த ரன்கள் என்பது இந்த மைதானத்தில் மிக குறைவான இலக்காகும். குறிப்பாக சிஎஸ்கே அணி இன்றைய பவர் பிளே ஓவர்களில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அதிரடியை காட்டியிருக்கலாம். ஆக பவர் பிளே ஓவர்களில் ரன்களை குவிக்க தவறியதுதான் மிகப்பெரிய பின்னடைவாக சிஎஸ்கேவுக்கு பார்க்கப்பட்டது. பின்னர் இந்த இலக்கை நோக்கி களமிறங்கிய மும்பை அணியோ ஆரம்பம் முதலே எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் எளிதாக விளையாடி இந்த போட்டியில் எளிதாகவே வெற்றியும் பெற்றனர். அதற்கு காரணம் சிஎஸ்கே அணியின் பந்துவீச்சு என்பது இன்றைய போட்டியில் கொஞ்சம் கூட எடுபடவில்லை. குறிப்பாக ஜேமி ஓவர்டனும் கலீல் அகமதுவும் ஆரம்பத்திலேயே ரன்களை வாரி வழங்கியிருந்தனர். இந்த தவறுதான் சிஎஸ்கே அணியின் தோல்விக்கு இன்று மிக முக்கியமாக அமைந்தது. மேலும் இந்த போட்டி முடிந்து நம்ம தல தோனி தோல்வி குறித்து பேசும்போதும் கூட ஜேமி ஓவர்டன் மற்றும் கலீல் அகமதுவின் மோசமான பந்துவீச்சை பற்றியும் மற்றும் பவர் பிளேயில் தேவையான ரன்களை குவிக்க தவறியது பற்றியும் பேசியிருந்தார் தோனி. வழக்கத்தை விட கொஞ்சம் ஆக்ரோஷமாகவே இத்தகைய தவறுகளை சுட்டிக்காட்டி பேசியிருந்தார் தோனி. ஆக மொத்தம் இந்த போட்டியில் சிஎஸ்கே அணி தோல்வியடைந்தது என்பது சிஎஸ்கே அணியின் பிளே ஆஃப் வாய்ப்புக்கு மிகப்பெரிய சவாலாகவும் அமைந்துவிட்டது. ஏனென்றால் இனிவரும் அனைத்து போட்டிகளிலும் சிஎஸ்கே அணி கண்டிப்பாக வெற்றி பெற்றே ஆக வேண்டும். ஆக இனிவரும் போட்டிகளில் ஏதேனும் ஒரு போட்டியில் சிஎஸ்கே அணி தோற்றால் கூட இனிமேல் சிஎஸ்கே அணியின் பிளே ஆஃப் கனவு கனவாகவே மாறிவிடும். சரி, நீங்க சொல்லுங்க, சிஎஸ்கே அணியின் இன்றைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.